வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா மருத்துவர்களை சந்திக்கக்கூடிய அவசியமே இருக்காது. ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே ஆப்பிள் பழம் சரி பண்ணி உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்ளும். ஆப்பிள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பழங்களில் ஒன்று. இதில் நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள்லாம் காணப்படுது. தொடர்ந்து ஆப்பிள் எடுத்துக்கொள்ளும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா இதயத்தை வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். ஆய்வின்படி அதிக ஃப்ளவனாய்டுகள் உட்கொள்வதால் இது இருதய நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை ஆப்பிள் பழம் முப்பத்தைந்து சதவீதமாக குறைக்கும். வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பெண்களில் அவங்கள வச்சு ரிசர்ச் பண்ணும்போது ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் இது வந்து இதய நோய், மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து தடுக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு ஆய்வுகளினுடைய தோலில் இருக்கக்கூடிய விலங்கு ஆய்வு பண்ணும்போது, ஸோ ரிசர்ச் பண்ணும்போது தோலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் ஆப்பிள் பழம் உதவிகரமாக இருக்கிறதால ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களையுமே நமக்கு வந்து அது குறைக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் ஆப்பிள் பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா மூளை ஆரோக்கியத்தை பராமரித்துக்கலாம். ஆப்பிளில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் மூளையை பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்திகள் நோய்களிலிருந்து பாதுகாக்குது. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்தும் பாதுகாக்குது. இதனால வயதானவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆப்பிள் பழம் நம்ம கொடுக்கலாம். ஆப்பிள் ஜூஸ் வந்து ஃபோலேட் குறைபாட்டை சரி செய்யும். தொடர்ந்து பார்க்கின்சன், அல்சைமர் நோயை வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு அந்த புரதங்களினுடைய செறிவை வந்து குறைச்சி நரம்பியல் கடத்திகளினோட அந்த அசிட்டைல் கொலினுடைய அளவை வந்து ஆப்பிள் ஜூஸ் வந்து பராமரித்து அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்களை குணப்படுத்திடும். குறிப்பாக அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றெல்லாம் கிடைக்கும். மூளை செயல்திறன் சிறப்பாக செயல்படுவதற்கு ஆப்பிள் எடுத்துக்கலாம். தினமும் ஒரு ஆப்பிள் முகப்பொருட்களை நமக்கு குறைத்து சருமத்தை பளபளப்பாக்கும். ஆப்பிள் இருக்கக்கூடிய ஃப்ளோரசன் வயதான சருமத்தை நீக்குவதற்கு உதவுகிறது. அபிஜெனின், ஜெனிஸ்டின் மற்றும் பிற பாலிஃபினால்கள் நம்முடைய சருமத்தை சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களால் ஏற்படக்கூடிய அலர்ச்சி மற்றும் கருப்பு வெள்ளை புள்ளிகளிலிருந்து பாதுகாக்குது. சருமத்தில் உண்டாகக்கூடிய எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பொருட்கள் வருவதை நமக்கு ஆப்பிள் தடுக்கும். ஸோ இது வந்து தோல் புற்றுநோய், அதாவது ஸ்கின் கேன்சரையுமே தடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை நம்மளுடைய சருமத்தை வச்சுக்கிறதுக்கு, முகப்பரு இல்லாத சருமத்தை பெறுவதற்கெல்லாம் ஆப்பிள் பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் நம்மளுடைய எடை இழப்புக்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் ஹெல்ப் பண்ணும். ஒரு கப் ஆப்பிள் துண்டுகளில் சின்ன சின்ன பீஸில் டூ பாயிண்ட் சிக்ஸ் கிராம் அளவிற்கு நார் சத்துக்கள் காணப்படுது.
இது செரிமானத்தை மெதுவாக்குவதோடு திருப்தியான ஒரு உணர்வை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் பசி நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலமாக அளவுக்கு அதிகமாக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை நம்ம சாப்பிட்டு உடம்பு வெயிட் ஆகிக்கிட்டே போக மாட்டோம். அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவோம். ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக இந்த நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ உடல் எடையை வந்து குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் நீங்கள் அந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் நிறைய பண்ணுவீங்க, பசியாக கூட இருப்பீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து பசியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டுட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணுங்கள், அது உங்களுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவுகிறது. ஒன்பது ஆண்டுகளில் சுமார் முப்பத்தெட்டாயிரம் பெண்களிடம் நடத்தப்பட்ட தொற்று நோயியல் ஆய்வில் ஆப்பிள் உட்கொள்வதும் டைப் டூ நீரிழிவு நோய்க்கும் இடையேயான தொடர்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடும்போது டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸாக அவங்க நீங்கள் இருக்கீங்கன்னா அதுல இருந்து நீங்கள் க்யூர் ஆகிடலாம். அந்த டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்தே உங்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் குறையும். கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களினுடைய சேதத்தை வந்து அதை சேதமாக்காமல் அந்த செல்களை வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு அந்த பீட்டா செல்களை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் ஆப்பிள் பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் செரிமானத்தை வந்து பாதுகாக்கும், குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். ஆப்பிள் பழம் செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் தான். குறிப்பாக பாலிஃபினால்கள், கார்போஹைட்ரேட்டுகள் இதெல்லாமே இருக்குது. ஆப்பிள் இருக்கக்கூடிய கரையாத நார் சத்துக்கள், அதாவது அந்த பெக்டின் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெமி செல்லுலோஸ் குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்களாக மாற்றப்படும். இது குடல் நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை ஊக்குவித்து, அதாவது குடலில் இருக்கக்கூடிய நல்ல நுண்ணுயிர்கள், நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து சாப்பிட்ட உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை இயல்பான அளவில் முறையாக வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அங்கே வந்து சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ அல்லது வயிற்றுப்போக்கோ, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் குடல் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நம்ம செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதற்கு, குடல் இயக்கம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் ஆப்பிள் பழத்தை சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொள்ளுங்க. இதன் மூலமாக நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கிடைக்கும். நாள்பட்ட வீக்கம், நீரிழிவு நோய், இதய நோய், எரிச்சல் கொண்ட குடல் அறிகுறி, அல்சைமர் நோய், மூட்டு வலி, ஆஸ்துமா, இந்த மாதிரி பலவிதமாக நாள்பட்ட இருக்கக்கூடிய நோய்கள்லாம் எதிர்த்து போராடி அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம். தொடர்ந்து ஆப்பிள் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.